கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பலவீனன் பலவான் என்று எண்ணப்படுவான். சில பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படி எப்போ பார்த்தாலும் நெகட்டிவான காரியங்களே திங்க் பண்ணி திங்க் பண்ணி வாழ்க்கையில் பலனே இல்லாம போயிடுவாங்க. யூடியூப்பில் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பார்த்தேன். அதாவது வீரனையும் கோழையாக்கிடுவாங்களாம். அதில் வந்து ஒரு லேடி என்ன செய்கிறா அப்படின்னா, ஒரு பெரிய பராக்கிரமசாலி ஒருத்தன் போய் சண்டை போட போகிறான். ஒரு லேடி வந்து இவன்ட்ட சொல்கிறா, உனக்கு வந்து அது முடியாது, உனக்கு முடியாது. இப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லி கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அவன் கடைசியில் அவனை அறியாமல் தான் நான் ஃபைட் பண்ண முடியாது அப்படின்னு போயிடுறான். இது சார்ந்த நிறைய வீடியோஸ்லாம் வருது. அதுமாதிரி வெயிட் லிஃப்டர், வெயிட் தூக்கக்கூடிய பளு தூக்கும் பயில்வான், அதை பார்த்தீங்கன்னா ஒருத்தன் என்ன செய்கிறான் அப்படின்னா, உங்களால் இதை தூக்க முடியாது, உங்களால் இதை தூக்க முடியாது அப்படி சொல்லி அவனை பலவீனப்படுத்தி கடைசியில் அவனால் தூக்க முடியாமலே போயிடும். இன்றைக்கு அதே வேலையை தான் பிசாசு செய்துட்ருக்கான். இன்றைக்கி அநேகர் அதைத்தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட பலம் கிடையாது, நம்ம சரி கிடையாது, நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படாது, நமக்கு கல்யாணம் நடக்காது, வேலை கிடைக்காது, குழந்தை, இப்படியே பிசாசு சொல்லி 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 கரெக்டாக ஆண்டவர் சொல்லுவார், நீ பயப்படாடா, உனக்கு நான் இதை செய்வேன், உன் குழந்தை பாய் தருவேன், உன் நன்மையானதை தருவேன், உன்னை விடுவிப்பேன் அப்படின்னா இவங்க அதை நம்பவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மனுஷ பலன் நமக்கு நம்ம நம்புறதுனால தான் அதை என்ன செய்கிறோம், இழந்து போகிறோம். தாவீது என்ன சொன்னா தெரியுமா? என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பியுள்ளேன், நான் கைவிடப்படுவதில்லை. லூக்காஸ் ஏற்பாடு அருமையான பாடல். என் பலனாகிய கர்த்தாவே, அருமையான பாடல். என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையாவும் கிருப. அப்படியே தொடர்ந்து நான் அழுது புலம்பும் நேரமெல்லாம் அணைக்குதையா உம் கரம். ஒரு ஹைட்டோன் பாடல் அது. அதை பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அவர் பலன் இருக்கும்போது நம்ம கால் சறுக்குனா கூட அந்த பலன் நம்மை தாங்கும். ஆனால் நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற பணம், உங்கள்கிட்ட இருக்கிற பலன், உங்கள்கிட்ட இருக்கிற ஞானம், இதெல்லாம் தூர விட்டு தாவீதை போல் ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? சங்கீதம் 18:1 நம்ம வாசிக்க கேட்போமா?
என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற.
ஆளினால் என்னுடைய தேவன்தான் அப்படிங்கிறதான ஒரு உணர்வு தாவீதுக்கு இருந்தபடினால தான் கோலியாத்தை கண்டு எல்லாரும் பயந்தாங்க, இவன் பயப்பில்லை. அடித்து நொறுக்கிட்டு நினச்சிதான் அவன் தலையோடு வந்தான். காரணம், கர்த்தனுடைய பலன் என்று அவன் நம்பினபடினாலே, அவரை பலனாய் வைத்திருந்தபடினால். சோத்திரம். அது மட்டும் கிடையாது, அவன் யுத்தத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜெயந்தான் அவனுக்கு. சோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆபகூக்குடைய வாழ்க்கையில் இப்படிலாம் ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை? நம்ம வாழ்க்கையில் வர போய் உள்ள பிரச்சனை தான். நாம் கொஞ்சம் சில காரியங்களை இழந்த உடனே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, போச்சு, நமக்கு இருந்த ஆசீர்வாதம் போச்சு, அது போச்சு, இது போச்சு, அதெல்லாம் போவோம். ஆனால் அதை அறியாத சில பேருக்கு பணம் தான் பலன், சில பேருக்கு ஆடு தான் பலன், சில பேருக்கு குதிரை தான் பலன், சில பேருக்கு சொந்த பந்தங்கள் தான் பலன். இன்றைக்கி நிறைய இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதி தான் பலன்னு வச்சுருப்பாங்க. இயேசுநாதரே ரெண்டாவது இடத்துல தான் வச்சுருப்பாங்க. ஆனால் தாவீதுக்கு எப்போதுமே யார் தான் பலன்? கர்த்தர் தான் பலன். அவருக்கு மாத்திரம் இல்லை, கர்த்தரை தேடி எல்லாருக்கும் அவர் தான். ஆபகூக்கு அதை ரொம்ப தெளிவாக சொன்னான். ஆபகூக்கு 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார்.
பார்த்தீங்களா? அது எப்போ சொல்லுதான் தெரியுமா? 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க.
அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
போனாலும் எல்லாம் போனாலும் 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 பாருங்க, கர்த்தருக்குள் ஏன் அப்படின்னா இதெல்லாம் இல்லாமல் போயிடும். ஆனால் கர்த்தருடைய பலன் எனக்கு இல்லாமல் போகாது. அவர் ஜீவன் உள்ளவர். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எது போனாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் பலனாக வச்சுருங்க. எல்லாத்தையும் திரும்ப தந்து மீண்டும் நம்ம உயர்த்துவார். God bless you.